பிப்ரவரி பத்தொன்பது, தவக்காலம் முதலாம் திங்கள். முதல் வாசகம். லேவியர் நூலிலிருந்து வாசகம், பிரிவு பத்தொன்பது, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் இரண்டு, மேலும் பதினொன்று முதல் பதினெட்டு முடிய. ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: நீ இஸ்ரேல் மக்களிடம் கூற வேண்டியது, தூயோராயிருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர். களவு செய்யாமலும் பொய் சொல்லாமலும் ஒருவரை ஒருவர் வஞ்சியாமலும் என் பெயரால் பொய்யாணையிட்டு உங்கள் கடவுளின் பெயருக்கு இழுக்கு ஏற்படுத்தாமலும் இருங்கள். நான் ஆண்டவர். அடுத்திருப்பவரை ஒடுக்கவோ அவருக்குரியதை கொள்ளையிடவோ வேண்டாம். வேலையாளின் கூலி விடியும் வரை உன்னிடம் இருத்தல் ஆகாது. காது கேளாதோரை சபிக்காதே, பார்வையற்றோரை இடறச் செய்யாதே. உன் கடவுளுக்கு அஞ்சி நட. நான் ஆண்டவர். தீர்ப்பிடுகையில் அநீதி இழைக்காதே. சிறியோர் பெரியோர் என முகம் பாராது உனக்கு அடுத்து வாழ்வோருக்கு நேர்மையுடன் நீதி வழங்கு. உன் இனத்தாருக்குள் புறங்கூறி திரியாதே. உனக்கு அடுத்து வாழ்பவரின் குருதி பழிக்கு காரணமாகாதே. நான் ஆண்டவர். உன் சகோதரரை உன் உள்ளத்தில் பகைக்காதே. உனக்கு அடுத்தவர் பாவம் செய்யாதபடி அவரை கடிந்து கொள். பழிக்கு பழியென உன் இனத்தார் மேல் காழ்ப்பு கொள்ளாதே. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக. நான் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் பத்தொன்பது, ஏழு, எட்டு, ஒன்பது மற்றும் பதினான்கு. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது. பல்லவி. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஆண்டவரின் கட்டளைகள் ஒளிமயமானவை, அவை கண்களை ஒளிர்விக்கின்றன. பல்லவி. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
ஆண்டவரை பற்றிய அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை. பல்லவி. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாயிருக்கட்டும். என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாயிருக்கட்டும். பல்லவி. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு இருபத்தைந்து, முப்பத்தொன்று முதல் நாற்பத்தாறு வரையிலான இறைவார்த்தை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வரும்போது தம் மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவர். ஓர் ஆயர் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறியாடுகளை வலப்பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவது போல் அம்மக்களை அவர் வெவ்வேறாக பிரித்து நிறுத்துவார். பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் தம் வலப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே வாருங்கள். உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையிலிருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்பார். அதற்கு நேர்மையாளர்கள், ஆண்டவரே, எப்பொழுது உம்மை பசியுள்ளவராகக் கண்டு உணவளித்தோம்? அல்லது தாகமுள்ளவராகக் கண்டு தாகத்தை தணித்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராகக் கண்டு ஏற்றுக்கொண்டோம்? அல்லது ஆடை இல்லாதவராகக் கண்டு ஆடை அணிவித்தோம்? எப்பொழுது நோயுற்றவராக அல்லது சிறையில் இருக்க கண்டு உம்மை தேடி வந்தோம் என்று கேட்பார்கள். அதற்கு அரசர், மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்குச் சொல்லுகிறேன் என பதிலளிப்பார். பின்பு இடப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னிடமிருந்து அகன்று போங்கள். அலகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற என்றும் அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணிக்கவில்லை. நான் அந்நியனாயிருந்தேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அளிக்கவில்லை. நோயுற்றிருந்தேன், சிறையிலிருந்தேன், என்னை கவனித்துக் கொள்ளவில்லை என்பார்.
அதற்கு அவர்கள், ஆண்டவரே, எப்பொழுது நீர் பசியாகவோ தாகமாகவோ அந்நியராகவோ ஆடையின்றியோ நோயுற்றோ சிறையிலோ இருக்க கண்டு உமக்கு தொண்டு செய்யாதிருந்தோம் என கேட்பார்கள். அப்பொழுது அவர், மிகச் சிறியோராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என பதிலளிப்பார். இவர்கள் முடிவில்லா தண்டனை அடையவும் நேர்மையாளர்கள் நிலை வாழ்வு பெறவும் செல்வார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கலப்பை ஊடக பணியகத்தின் வழிபாட்டு வழிகாட்டி வலையொலிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அன்புக்குரியவர்களே, தவக்காலத்தின் முதல் வாரத்தில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்றைய நாளில் தவக்காலத்தின் முதல் வாரம் திங்கட்கிழமை இறை சிந்தனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அன்னை தெரசாவின் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வு இது. ஒருமுறை அன்னை தெரசா அவர்களுடைய ஆதரவற்றோருக்கான தொழுநோயாளர்களுக்கான அறப்பணிகளையெல்லாம் பார்த்துவிட்டு ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்திலிருந்து அவரை நேர்காணல் செய்தார்களாம். அப்போது ஒரு குறிப்பிட்ட கேள்வி அன்னை தெரசாவை நோக்கி கேட்கப்பட்டது. அன்னை தெரசா அவர்களே, இப்படி பலருக்கு பல அறப்பணிகளை பிறரன்பு செயல்களை நீங்கள் செய்கிறீர்களே, இவர்களையெல்லாம் பார்த்தாலே இவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தோன்றுவதில்லை. ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்களையும் அன்போடு பார்த்து இவர்களுக்கும் இப்படிப்பட்ட பல அன்பு பணிகளை பிறரன்பு செயல்களை செய்யக்கூடிய அந்த துணிச்சல் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது என்று அவரை பார்த்து கேட்டார்களாம். அப்போது அன்னை தெரசா அவர்கள் சொன்னார்களாம், நீங்கள் இந்த தொழுநோயாளர்களை அல்லது ஆதரவற்றவர்களை, கைவிடப்பட்டவர்களை, நோயாளர்களை வெறும் மனிதர்களாக பார்க்கிறீர்கள். நானும் இவர்களை மனிதர்களாக பார்த்தேன் என்றால் இவர்களுக்கு பணி செய்யக்கூடிய துணிச்சல் எனக்கும் நிச்சயம் வராது. ஆனால் நான் இந்த துன்பப்படுகிற மனிதர்களில் என் ஆண்டவரை பார்க்கிறேன், என் இயேசுவை பார்க்கிறேன். எனவே இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நான் செய்யும் போது என் இயேசுவுக்கே செய்வதாக, என் கடவுளுக்கே நான் தொண்டு செய்வதாக கருதுகிறேன். அதனால்தான் இவர்களுக்கு பணி செய்யக்கூடிய துணிச்சலை நான் பெறுகிறேன் என்று பதில் சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று அறிஞர் ஒருவர் சொல்லிச் சென்றிருக்கிறார். ஆனால் ஏழையின் சிரிப்பில் மட்டுமல்ல, ஏழையின் அழுகையிலும் இறைவனை காண்பதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்வின் இலக்கணம் என்பது அன்னை தெரசாவின் வாழ்விலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடிய உண்மை. இன்று வாசிக்கப்படக்கூடிய இந்த நற்செய்தி வாசகத்திலும் நாம் இதைத்தான் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு அனைத்துலகின் அரசராக, எல்லா மக்களுக்கும் நீதி தீர்ப்பு வழங்குபவராக அரியணையில் வீற்றிருக்கிறார். பல்வேறு இனங்களை, பல்வேறு மொழிகளை, பல்வேறு வகையை சார்ந்த மக்களை அவர் தீர்ப்பிடுகிறார். அப்போது அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள், நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், நீங்கள் எனக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், என்னை உடுத்தினீர்கள். இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே செல்கிற அவர் கடைசியில் சொல்லுவார், இச்சிறியோரில் ஒருவருக்கு நீங்கள் செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று. அன்புக்குரியவர்களே, ஏழை ஒருவருக்கு அல்லது இயலாத ஒருவருக்கு நாம் செய்த போதெல்லாம் இறைவனுக்கே செய்கிறோம் என்றால் அதன் பொருள் இதுதான். அந்த ஏழையில், அந்த இயலாதவரில், அந்த வறியவரில் கடவுள் இருக்கிறார். நாம் பார்க்கக்கூடிய எல்லா மனிதர்களிலும் கடவுளை நாம் கண்டோம் என்று சொன்னால் கடவுளுக்கு தொண்டு செய்கிறோம் என்ற ஒரு உணர்வோடு இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு உதவக்கூடிய ஒரு ஆற்றலை, ஒரு துணிவை அன்னை தெரசாவை போல நாமும் பெற முடியும். அன்புக்குரியவர்களே, தொடக்க நூல் முதல் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தி ஏழு இறைவார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். கடவுள் மனிதரை தன்னுடைய உருவிலும் தன்னுடைய சாயலிலும் படைத்தார் என்று. எனவே இந்த உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய எல்லா மனிதர்களுமே கடவுளின் உருவை சுமந்து நிற்பவர்கள், கடவுளின் உருவை, கடவுளின் சாயலை தாங்கி நிற்பவர்கள். அப்படி என்றால் எல்லா மனிதர்களிலும் நாம் கடவுளை காண வேண்டும். எல்லா மனிதர்களுக்கும் நாம் கடவுளுக்கு செய்கிறோம் என்ற உணர்வோடு உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இயேசு நமக்கு தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. திருத்தூதர் பவுலினுடைய வாழ்விலிருந்து இதை நாம் இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். திருத்தூதர் பவுல் ஆண்டவர் இயேசுடைய சீடராக மாறுவதற்கு முன்பாக கிறிஸ்தவர்களையெல்லாம் கொன்று குவிக்கிற ஒரு கொலைகாரராக, அவர்களையெல்லாம் தேடிச் சென்று துன்புறுத்தக்கூடியவராக இருக்கிறார். அப்போது தமஸ்கு நகர் செல்லக்கூடிய வழியிலே அவரை ஆண்டவர் இயேசு சந்திக்கிறார். அவரை அவர் சந்திக்கும் போது, சவுலே சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று அவர் கேட்கிறார். அப்போதுதான் ஆண்டவர் இயேசுவை பார்த்து சவுல் கேட்பார், ஆண்டவரே நீர் யார் என்ற கேள்விக்கு அவர் பதில் சொல்லும் போது, நீ துன்புறுத்தும் இயேசு நான் என்று சொல்லுவார். அன்புக்குரியவர்களே, சவுல் ஒருபோதும் ஆண்டவர் இயேசுவை துன்புறுத்தவில்லை, அவர் கடவுளை துன்புறுத்தவில்லை. ஆனால் இந்த மனிதர்களை துன்புறுத்துவது கடவுளை துன்புறுத்துவதற்கு சமம் என்பதுதான் ஆண்டவர் இயேசுடைய அந்த வார்த்தைகள் நமக்கு சொல்லக்கூடிய உண்மை. எனவே இன்று நாம் துன்புறுகிற மனிதர்களிலே கடவுளை காண வேண்டும். இங்கே ஒரு மனிதன் துன்புறுகிறான் என்றால் அங்கே கடவுள் துன்புறுகிறார் என்று உணர வேண்டும். அப்போதுதான் இவர்களுக்கெல்லாம், இப்படிப்பட்ட துன்புறுகிற மனிதர்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய துணிச்சலை அன்னை தெரசாவை போல நாமும் பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை பெற்று எல்லோருக்கும் எல்லாம் செய்யக்கூடிய மனிதர்களாக வாழ இந்த நாளிலே நாம் உறுதியெடுப்போம். அதற்கான அருளை வேண்டி இந்த நாள் முழுவதும் இறைவனிடம் மன்றாடுவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. அன்பே உருவான இறைவா, உமது உருவிலும் சாயலிலும் இந்த உலகிலுள்ள மனிதர்கள் அனைவரையும் படைத்தவரே, இந்த உலகிலுள்ள எல்லா மனிதர்களிலும் உம்மை நாங்கள் கண்டுகொள்ள வேண்டும் என்று விரும்பியவரே, அதையே உம் திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் வாழ்வின் வழியாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவரே, தவ காலத்தில் இருக்கின்ற நாங்கள் எங்கள் வாழ்வில் பல நேரங்களில் எங்களோடு வாழ்கின்ற மனிதர்களில், குறிப்பாக துன்புறுகிற மனிதர்களில் உம்மை காண தவறி இருக்கின்றோம். அப்படிப்பட்ட நேரங்களுக்காக மனம் வருந்தி துன்புறுகிற மனிதர்களில் உம்மை காணவும் அவர்களுக்கு செய்கிற உதவி உமக்கே செய்கிற உதவி என்பதை உணர்ந்து அறச் செயல்களில் இன்னும் அதிகமாய் ஈடுபடவும் இந்த தவக்காலத்தில் நாங்கள் உறுதி எடுக்க விரும்புகிறோம். அதற்கு தேவையான அருளை தந்து எல்லா மனிதரிலும் உம்மை காணும் அந்த துணிவை, அந்த ஆர்வத்தை, அந்த ஆற்றலை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவீராக. ஆமென்.